Hello friends, இதுதான் யானை நெருஞ்சி. பார்த்துருக்கீங்களா? யானை நெருஞ்சி செடி. இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? முள். இந்த முள்ளையும் எடுத்து சாப்பிடலாமா? இன்ஃபெக்ஷனுக்கு நல்லது, கிட்னி ஸ்டோனுக்கு நல்லது. இந்த இலையை பறித்து இதை இப்படி ஒரு கொப்பு நொடிச்சு, முள் குத்துது, இப்படி ஒடிச்சு இதை அப்படியே தண்ணியில் நல்லா அப்படி டிப் பண்ணால் அப்படி கொல கொலன்னு வரும். இதை அப்படி தூர போட்டு தண்ணியை குடிக்கணும். அப்படி குடித்தா கிட்னியில் உள்ள கல் எல்லாம் கரைஞ்சிரும். இன்ஃபெக்ஷன், யூரின் இன்ஃபெக்ஷன்லாம் போயிடும். வயிற்றுல இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரியாயிரும். ஆனால் இது என்ன செடின்னு தெரியல. இது என்னதுன்னு பாருங்கள். இது அவுரி மாதிரி தான் இருக்குது, ஆனால் சின்ன இலையாக இருக்குது. இது என்னன்னு தெரியல. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது கிட்னி கல் இருக்கவங்க இதை எடுத்து குடிங்க, நல்லது உடம்புக்கு. உடனே கரைஞ்சிரும்.